பனிமய தாயின் அன்பு பக்தர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணை இல்லாத நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். கரங்களை தட்டி கடவுளை போற்றுவோம். உற்சாகமாய், இன்னும் உற்சாகமாய் கரங்களை தட்டி, கரங்களை தட்டி நாம் கடவுளை போற்றுவோம். பிரியமானவர்களே, அன்னை மரியாள் நன்றியின் அடையாளம் என்று சொல்லி கடவுளுக்கு மாதா வழியாக பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்கு நன்றி செலுத்த வந்திருக்கிறோம். இந்த நன்றி உணர்வு இருந்தாலே முகம் சந்தோஷமா இருக்கும். எனக்கு நன்றி சொல்லுகிற போது வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். எனக்கு நன்றி உள்ளவர்கள் எப்பொழுதும் மகிழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அதைத்தான் விவிலியம் சொல்கிறது. அதைத்தான் அன்னை மரியாள் நமக்கு அருமையாக நமக்கு ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுக்கிறார்கள். என் ஆன்மா ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகிறார். என்ன அருமையான மாதாவின் பாடல் இது, நன்றியின் பாடல். நன்றி உணர்வு இருந்தாலே பாடிக்கொண்டே இருக்கலாம். பிரியமானவர்களே, அக்பருடைய அந்த அமைச்சரவையிலே, அவருடைய அரண்மனையிலே எப்போதும் பாடல் ஒலித்து கொண்டே இருக்குமா. சந்தோஷம் இருக்கிற இடத்துல பாடல் இருக்கும். பாடல் இருந்தால் அங்கே சந்தோஷம் உண்டு என்று அர்த்தம். ஆக இன்னைக்கு இந்த உலகத்துல பார்த்தீங்கன்னா சந்தோஷம் சந்தோஷம். ஒரு சின்ன பையன், குட்டி பையன் அம்மாவை பார்த்தா சந்தோஷம். அம்மாவை பார்த்த உடனே அவன் ராகம் போட்டு கூப்பிடுவான், மம்மி. இப்ப இருக்கிற பிள்ளைங்களாம் மம்மி, அப்புறம் டம்மி, அப்போ அம்மா. அம்மா என்றாலே ஒரு பாடல். இன்னைக்கு மாதா, இன்னைக்கு அம்மா என்றாலே ஒரு ராகம், ஒரு பாடல், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி, ஒரு திருப்தி. இன்னைக்கு அதுதான் ஒரு தாய். ஆக இன்னைக்கு பனிமய அன்னை இன்னைக்கு கடவுளை உளமகிழ்ந்து பாடுகின்றாள், மனமகிழ்ந்து பாடுகின்றாள். என் ஆன்மா ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகிறார். இன்னைக்கு இந்த பனிமய தாயின் பிள்ளைகள் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். இன்னைக்கு அந்த தாயினுடைய பிள்ளைகளுடைய முகத்துல சோகம் இருக்கக்கூடாது, துயரம் இருக்கக்கூடாது, துன்பம் இருக்கக்கூடாது. ஏனென்றால் பனிமய தாயே ஒரு மகிழ்ச்சியானவள், பனிமய தாயே ஒரு நன்றியினுடைய மொத்த உருவம். இந்த தாய் நமக்கு சொல்வதெல்லாம் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். எனவே தான் அக்பருடைய அவைகளை பார்க்கிறோம். அக்பர் அவ்வளவு சந்தோஷமாக இருப்பார். அக்பருக்கு ஏராளமான திறமைகள், நல்ல கவிதை எழுதுவார், அருமையாக பாடுவார், நடனம் ஆடுவார். இந்த அக்பருக்கு ஏராளமான திறமைகள். அவருக்கு இசையின் மீது அவ்வளவு பிரியம், பாடல் என்றாலே அவ்வளவு பிரியம். எனவே தான் இந்த உலகத்திலே அவரது காலகட்டத்திலே மிகப்பெரிய ஒரு பாடகர் தான்சே. அவரை அழைத்து வந்து அவரை அமைச்சரவையிலே ஒவ்வொரு நாளும் பாட செய்து அதை கேட்டு மகிழ்வாராம். அதுவும் முக்கியமா படுக்க போறதுக்கு முன்னாடி அந்த தான்சேவனுடைய பாடலை கேட்டு விட்டுத்தான் அவர் படுக்க செல்வார். இன்னைக்கு நாமெல்லாம் படுக்க போகும்போது எப்படி போறோம்? சீரியலை பார்த்துட்டு செல்போனை பார்த்துட்டு அதை தொட்டு தொட்டு பார்த்துட்டு அப்புறம் தான் தூங்க போவோம், இல்லை தூங்கவே மாட்டோம். ஆக பிரியமானவர்களே, அக்பர் இந்த தான்சேவனுடைய பாடலை கேட்டு அப்படியே ஒரு திருப்தியோடு தான் தூங்க போவாராம். ஒரு நாள் அக்பர் தான்சேவை கூப்பிட்டு, உன்னை விட அருமையாக பாடுகின்ற மனிதன் இந்த உலகத்தில் யாராவது உண்டா கேட்கிறார். இந்த தான்சை சொல்லுகிறா, என்னை விட என் குரு, என்னுடைய குரு மிக அருமையாக பாடுவார். அந்த குரு அருமையாக பாடுவான்னு சொன்ன உடனே அக்பர் சொன்னார், அவரை நான் உடனே பார்க்க வேண்டும். பார்க்க முடியாது. அவர் எங்க இருப்பார் சொல்லு. எனக்கு தெரியாது, ஆனால் எனக்கு ஒன்று மட்டும் தெரியும், அவர் ஒரு மலையிலே ஒரு குகையிலே அவர் இருக்கிறார். அவரை நான் பாடலை கற்றுக்கொண்ட பிற்பாடு நான் அவரை பார்த்ததே கிடையாது. ஆனால் அவர் அவ்வளவு அருமையாக பாடுவார். அவரை நான் போய் பார்க்கணும், அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடு. அப்பாயின்மெண்ட்லாம் வாங்க முடியாது. நீ போய் பார்க்க முடியுமா? நான் போய் பார்க்க முடியுமா? நானும் பார்க்க முடியாது, நீங்களும் பார்க்க முடியாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு போயிடுறார். என்ன இவன் இவ்வளவு இப்படி சொல்றானேன்னு சொல்லிட்டு ஒற்றர்களை கூப்பிட்டு இந்த ஹரிதாஸ் என்ப அந்த குருவை போய் கண்டுபிடிச்சிட்டு வா, நான் பார்த்தே ஆக வேண்டும், அவரது குரலை கேட்டே ஆக வேண்டும் என்று சொல்லி ஒற்றர்களை அனுப்புகிறான். இவங்க எல்லாம் போய் தேடி பார்த்துட்டு கடைசியில் அரசனிடம் வந்து, அரசரே, அவர் ஒரு மலையில ஒரு குகையில் இருக்கிறார், அதிகாலையில் 3 மணிக்கு எழுகிறார், குளிக்கிறார், அருமையாக பாடுகிறார், அதன் பிறகு அவர் உள்ளே சென்று விடுகிறார். அப்படியா, வாங்க போவோம். முதல் நாள் நைட்டே போயிடுறாங்க. போயிட்டு விடிய விடிய அங்கே காத்து கொண்டிருக்கிறார்கள். அதிகாலையில் 3 மணிக்கு வருகிறார். அந்த மலையிலே சுனையிலே குளிக்கிறார். குளித்த பிற்பாடு பாடுகின்றார். என்ன அருமையான குரல், என்ன அருமையான குரல். அக்பர் அப்படியே உளமகிழ்ந்து, இப்படிப்பட்ட குரலை நான் கேட்டதே இல்லையே, என்ன அருமையான ஒரு பாடல் என்று சொல்லி அந்த சந்தோஷத்தில் அரசரவைக்கு போய் தான்சேவை கூப்பிட்டு, எங்க பார், உன்னை விட உன் குரு எவ்வளவு அருமையாக பாடுகிறார். ஏன் உன்னால் அப்படி பாட முடியாதா? உன்னால் அப்படி பாட முடியாதா? உன்னால் அப்படி பாட முடியாதா கேட்கிறார் அக்பர். அப்ப தான்சே சொன்னாராம், அரசரே, நான் உங்களை திருப்திப்படுத்த பாடுகிறேன், உங்களை திருப்திப்படுத்த பாடுகிறேன், இப்படிதான் பாட முடியும். ஆனால் என் குரு கடவுளை திருப்திப்படுத்த பாடுகின்றார். எனவே தான் அவருடைய பாடல் அவ்வளவு இனிமையாக இருக்கிறது, அவ்வளவு சுவையாக இருக்கிறது. அந்த பாடலை கேட்டுக்கொண்டே இருக்கலாம். இன்னைக்கு மாதா அம்மா மனிதர்களை புகழ்ந்து பாடவில்லை. தான் காணப்போகிற அந்த அழகு கணவன் சூசையப்பர், இந்த உலகத்திலேயே அழகு ஆண்மகன் யார் என்றால் சூசையப்பர் தான். அவரைத்தான் மணந்து கொள்ளப் போகிறேன். சூசையப்பரை பார்த்து பாடியிருக்கலாம், தன் தாய் தகப்பனை பார்த்து பாடியிருக்கலாம், அல்லது உலகத்திலே பலரை பார்த்து பாடியிருக்கலாம். ஆனால் அன்னை மரியாள் ஆண்டவரை போற்றி பாடுகின்றார். ஆண்டவரை போற்றி பாடுகின்றாள். புனித அகஸ்தினார் சொல்லுகிற போது அருமையாக சொல்லுவா, எப்படி அன்னை மரியாள் கடவுளை புகழ்ந்து பாடுகின்றாள் என்றால், அன்னை மரியாளுடைய தாயும் தகப்பனும் அந்த ஜோக்கின் அன்னம்மாள் துன்ப வேளையிலே, கஷ்டத்தின் மத்தியிலே, வெறுமையின் மத்தியிலே, எனக்கு இந்த உலகத்தின் துன்பத்தின் உச்சக்கட்டத்திலும் கூட தாயும் தகப்பனும் அந்த அன்னம்மாளும் சுவக்கீனும் ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருந்தார்கள். அப்படி நன்றி பாடல் பாடியதால் தான் அன்னம்மாள் சுவக்கீனுக்கு கடவுள் கொடுத்த ஒரு வரம் இந்த அன்னை மரியாள். இந்த அன்னை மரியாளும் என்ன செய்கின்றார்? ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறார். மறைந்து போன முன்னாள் திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அருமையாக சொல்லுவார், அன்னை மரியாள் தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு நன்றி பாடினாராம். மூன்று விதத்திலே திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் அன்னை மரியாளை குறித்து சொல்லுகிற போது அவர் சொல்லுகின்றார், இது அன்னை மரியாள் ஆண்டவருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்ட அந்த அனன்சியேஷன் டைம்ல அப்போது கூட அன்னை மரியாள் பாடுகின்றாள். அது மட்டுமல்ல, அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்விலே துன்பத்தின் உச்சக்கட்டத்திலும் கூட அந்த கல்வாரி மலையிலும் கூட அன்னை மரியாள் ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருக்கிறாள். மூன்றாவதாக அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் எல்லா விதமான சாதாரண சூழ்நிலையிலும் கூட அன்னை மரியாள் ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருந்தாள். அதுபோல நீங்களும் அன்னை மரியாளை போல ஆண்டவருக்கு நன்றி பாடல் பாடுகிற போது உங்கள் வாழ்க்கையிலே சந்தோஷம் உண்டாகும், சமாதானம் உண்டாகும், நிம்மதி உண்டாகும், கேட்கிற வரங்கள் எல்லாம் கிடைக்கும். நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ அதை நிச்சயமாய் பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, இன்று நம்முடைய ஜெபம் நன்றி ஜெபமா? நம்முடைய பாடல் நன்றி பாடலா? நம்முடைய வாழ்நாளிலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மனிதர்களைத்தான் போற்றிக் கொண்டிருக்கிறோம், புகழ்ந்து கொண்டிருக்கிறோம். சமஸ்கிருதத்திலே அருமையாக சொல்லுவார்கள், கடவுளை காண வேண்டுமா? நல்ல தரிசனம், அதர்ம தரிசனம். நல்ல தரிசனம், அதர்ம தரிசனம் என்று சொல்லுவார்கள். இன்னைக்கு யாருக்கு நல்ல தரிசனம்? யாருக்கு நல்ல தரிசனம்? இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு தரிசனத்துக்கெல்லாம் டொனேஷன். இன்னைக்கு டொனேஷன் கொடுத்துட்டா கடவுளை பாத்திர முடியுமா? இன்னைக்கு எல்லாம் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் இன்னைக்கு இந்த உலகத்துல ஒண்ணு அதிகாரம், இன்னொன்று பணபலம் அல்லது படைபலம் அல்லது ஆள்பலம், இதை வைத்து எதை வேண்டும் என்றாலும் செய்து விடலாம் என்று சொல்லி இந்த உலகத்தில் கடவுளுக்கிட்ட கூட பணத்தை கொட்டுகிறோம், கடவுளுக்கிட்ட கூட ரெக்கமெண்டேஷனுக்கு போகிறோம். பிரியமானவர்களே, இந்த நல்ல தரிசனம் யாருக்கு? நன்றி உள்ளவர்களுக்கு மட்டும்தான். திருப்பாடல் 100 பார்க்கிறோம், ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர். கடவுள் யார்? அவர் நல்லவர். இந்த நல்லவர் என்ன செய்கிறார்? லூக்கா நற்செய்தியிலே பார்க்கிறோம், 10 தொழுநோயாளிகள் அங்கே போகிறார்கள். ஐயா ஆண்டவரே என்று கூப்பிடுகிறார்கள். எல்லோரும் சுகம் பெற்றுக் கொள்கிறார்கள். ஒருவன் மட்டும்தான் வந்து நன்றி சொல்லுகின்றான். ஆண்டவர் கேட்டார், மற்ற 9 பேர் எங்கே? மற்ற 9 பேர் எங்கே? ஆண்டவர் நன்றியின் தெய்வம், அவர் நல்லவர். நல்லவர்கள் நன்றி சொல்வார்கள். நல்லவர்கள் என்றாலே நன்றி தான். இந்த வார்த்தைக்கு டெபினிஷன் பைபிள்ல பார்க்கிற போது நல்லவர் என்றால் கடவுள், கடவுள் என்றால் நல்லவர். யார் இந்த நல்லவர்? அவர் நன்றியுள்ளவர், அவர் நன்றி உள்ளவர். எனவே தான் நம்முடைய திருப்பலியை குறித்து ஆங்கிலத்தில் சொல்கிற போது thanksgiving, it's a sacrifice, இது thanks giving mass நாம் சொல்லுகிறோம். நாம் பார்க்கிறோம், அங்கே மக்கள் பசியால் துடிக்கிறார்கள். ஆண்டவர் இயேசு பேசிக்கொண்டே இருக்கிறார், போதித்துக் கொண்டே இருக்கிறார், மக்கள் அதை கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அவர்களுக்கு உண்ண உணவில்லை. சீடர்கள் வந்து கேட்கிறார்கள், ஆண்டவரே மக்கள் இப்படியே கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள், அவர்கள் திரும்பி போகும்போது சோர்ந்து போயிடுவாங்க. இன்னைக்கு ஏன் கோயிலில் பூசை முடிஞ்சோடனே சாப்பாடு போடுறோம்? அது நன்றியினுடைய அடையாளம். உணவு என்பது நன்றியினுடைய அடையாளம், திருப்பலி என்பது நன்றியினுடைய அடையாளம். சோர்ந்து போயிடுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுக்கணும். ஆனால் எங்ககிட்ட ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை. ஆண்டவர் கேட்கிற, உங்ககிட்ட என்ன இருக்குது? 5 அப்பங்கள். உடனே ஆண்டவர் என்ன செய்ய, கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அவர் என்ன செய்கின்றார்? அப்பத்தை எடுத்து வான் நோக்கி பார்த்து கடவுளை போற்றி புகழ்ந்து அங்கே நன்றி சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவரே அங்கே நன்றி சொன்ன போது அங்கே 5000 பேருக்கு உணவு கொடுக்கிறார். நன்றி சொல்லுகிற போது ஆயிரம் ஆயிரம் ஆசீர்வாதங்கள், நன்றி சொல்லுகிற போது ஆயிரம் ஆயிரம் அற்புதங்கள் நடக்கும். ஏன் மாதா கிட்ட வரோம் இன்னைக்கு ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள்? ஏனென்றால் அந்த தாய் நன்றியின் அடையாளம். அந்த தாய் அந்த நல்லவரான கடவுளை பாடிக்கொண்டே இருக்கிறாள், போற்றிக்கொண்டே இருக்கிறாள். எனவே தான் அவள்தான் முதல் சாட்சி, கடவுளுக்கு முதல் சாட்சி. எப்படிப்பட்ட சாட்சியம்? வல்லவராம் கடவுள் எனக்கு அரும்பெரும் செயல்கள் பல புரிந்துள்ளார். இன்னைக்கு மாதா கிட்ட துரோகம் இல்லை, மாதா கிட்ட வெளிவேடம் கிடையாது, மாதா கிட்ட அக்கிரமம் கிடையாது, மாதாவிடம் ஆணவம் கிடையாது, மாதாவிடம் சுயநலம் கிடையாது. இந்த தாய் பணிமய தாய். பணிமயம் என்றாலே வெண்மை, பரிசுத்தம். எனவே தான் அந்த மாதா சொல்லுகிறார், என் ஆண்டவர் எப்படிப்பட்டவர்? தூயவர். நல்லவர் என்பதற்கு அடுத்த ஒரு அர்த்தம் தூய்மை. நல்லவர் என்பதற்கு அடுத்த ஒரு அர்த்தம் நன்றி. எனவே தான் அன்னை மரியாள் ஆண்டவரை புகழ்ந்து கொண்டே இருக்கிறார்கள். யாரால் நன்றி சொல்ல முடியும்? யாரால் நன்றி சொல்ல முடியும்? இன்னைக்கு உன் கணவனுக்கு துரோகம் செய்கிற போது நீ கடவுளுக்கு நன்றி சொல்ல முடியாது. உன் மனைவிக்கு துரோகம் செய்கிற போது நீ கடவுளுக்கு நன்றி சொல்ல முடியாது. உன் சகோதரனுக்கு, உன் சகோதரிக்கு, உன் நண்பனுக்கு, இந்த உலகத்தின் வாழ்க்கையிலே யாருக்கெல்லாம் கண்ணியம் இல்லையோ, யாரெல்லாம் பவுலடியார் சுருக்கமாக சொல்லுகிறார், இந்த கடவுள் கண்ணியமானவர், விரும்பக்கூடியவர், பாராட்டுவதற்குரியவர், நல்லவர், வல்லவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்முடைய வார்த்தையில் சுத்தம் இருக்கிறதா? நம்முடைய வாழ்விலே உண்மை இருக்கிறதா? நம்முடைய வாழ்விலே பரிசுத்தம் இருக்கிறதா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. பூசை எழுதி வச்சா சரியா போயிடும், சப்பரம் எழுதி வச்சா சரியா போயிடும், மொட்டை அடிச்சா சரியா போயிடும், நடந்து போனா சரியா போயிடும். நம்முடைய பக்தி எங்கே போய் கொண்டிருக்கிறார்? நம்முடைய ஆன்மீகம் எங்கே போய் கொண்டிருக்கிறார்? இந்த பெரம்பலூர்ல பார்த்தீங்கன்னா 2 வருஷமா நானும் பார்க்கிறேன். இந்த பெரம்பலூர் இந்த ஸ்ட்ரெயிட் ரோட்ல பார்த்தீங்கன்னா மூன்று விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது. ஒன்று ஹோட்டல், நிறைய ஹோட்டல் இருக்குது. ரெண்டாவது நிறைய ஹாஸ்பிட்டல், இந்த ரோட்டில் அவ்வளோ ஹாஸ்பிட்டல் இருக்குது. மூணாவது நிறைய கோயில் இருக்குது. நான் பார்த்துக்க, ஏன்டா நல்லா திங்கிறோம், தின்ன உடனே அடுத்து என்ன வரும்? நோய் வரும். ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம். ஹாஸ்பிட்டல் போன உடனே பயம் வந்துடும், ஐயோ செத்துருவோமா, உடனே கோயிலுக்கு ஓடுறோம், சாமி சாமி ஆண்டவரே ஆண்டவரே என்னை காப்பாத்து. இதுதான் நடக்குது, இதுதான் நடக்குது, வேற ஒண்ணுமே நடக்கல. பிரியமானவர்களே, முதல் வாசகத்தில் அருமையான தரிசனம், அருமையான தரிசனம், கடவுள் தரிசனம். திருவெளிப்பாடு புத்தகம். யோவான் அருமையான ஒரு தரிசனத்தை பார்க்கிறார். அங்கே கடவுளை காண்கிறார். கடவுளை காண்கிற போது யோவான் சொல்லுகிறார், இங்கே துன்பம் இல்லை, துயரம் இல்லை, தோல்வி இல்லை, பயம் இல்லை, இங்கே பனிமயம், இங்கே பரிசுத்தம், இங்கே பாடல், இங்கே ஆனந்தம், பேரானந்தம், இங்கே மகிழ்ச்சி. அதெல்லாம் எப்படி, அதெல்லாம் எப்படி? அங்கே அந்த புனிதர்கள், வானதூதர்கள், ஆண்டவருடைய ஆட்சியாளர்கள் கடவுளுக்கு ஆட்சி, வல்லமை, மாட்சி என்று சொல்லி நன்றி பாடல் பாடிக்கொண்டிருக்கிறார்கள். எப்படி நன்றி பாடல் பாட முடியும்? யாரால் பாட முடியும்? நல்லவர்கள் மட்டும்தான், பரிசுத்தமானவர்கள் மட்டும்தான் அங்கே நன்றி பாடல் பாட முடியும். அன்னை மரியாள் நன்றியின் அடையாளம். ஏன், எப்படி? அன்னை மரியாளிடம் பல பல பிரசங்கங்கள் எல்லாம் கேட்டோம். மாறிவிட்டோமா? மாற்றம் வந்து விட்டதா? எத்தனை திருவிழாக்கள், எத்தனை கொண்டாட்டங்கள், எத்தனை தேர் திருவிழாக்கள், மாறிவிட்டோமா? அப்படியே தான் இருக்கிறோம். எல்லாம் வீண், எல்லாம் வீண். நன்றி எங்கே அடையாளமாக இருக்கிறதோ அங்கே ஆயிரம் ஆயிரம் அதிசயங்கள், ஆயிரம் ஆயிரம் புதுமைகள். இந்த நன்றி உள்ளவர்கள் நல்லவர்கள், நல்லவர்கள் மட்டும்தான் கடவுளுக்கு நன்றி சொல்ல முடியும். அந்த நன்றியைத்தான் கடவுள் ஆசியாய் மாற்றுகின்றார், ஆசீர்வாதமாய் மாற்றுகிறார். இல்லை என்றால் அது வெறும் வார்த்தை, அது வெறும் வார்த்தை. ஆகவே நல்லவர்கள், நாம் நல்லவர்களாக மாறுகிற போது, உருமாறுகிற போதுதான் நம்முடைய நன்றிக்கு அங்கே ஆசீர்வாதத்தின் சக்தி உண்டாகும். அந்த நன்றியை ஆண்டவர் கேட்டு ஆயிரம் ஆயிரம் அதிசயங்களை செய்வார். அப்படிப்பட்ட ஒரு விட்னஸ் தான் நம்முடைய அன்னை மரியாள், இந்த பனிமய தாய். ஆகவே இந்த பனிமய தாய் நமக்கு சொல்வதெல்லாம் பனிமயம், உண்மை, பரிசுத்தம். வார்த்தையில், சொல்லில், செயலில், கடமையில், வாழ்க்கையில் எப்போதும் நாம் அந்த தாயை போல உண்மையுள்ளவர்களாய் நல்லவர்களாய் நாம் இருந்தோம் என்றால் நாம் நன்றி உள்ளவர்கள். அந்த நன்றியைத்தான் கடவுள் ஆசியாய் மாற்றுகின்றார். பிரியமானவர்களே, ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று நன்றி. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், ஆண்டவர் விரும்புகிறார். இந்த நன்றியை ஆண்டவர் பல பல மடங்கு, ஆயிரம் ஆயிரம் மடங்கு, கோடி கோடி மடங்கு அதை ஆசியாய் மாற்றுவார். அது எப்போது? இத்தனை ஆண்டுகள் நீங்கள் சுயநலத்தோடு இருக்கலாம், ஆணவத்தோடு இருக்கலாம், பொறாமையோடு இருக்கலாம், அல்லது இந்த உலகத்தின் மோகத்தோடு இருக்கலாம், இந்த உலகத்தின் இச்சைகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். எனக்கு அந்த தாபோர் மலையிலே இயேசு உருமாறியது போல இந்த பனிமய தாயை பார்க்கிற போது உன் ஆணவம் இறங்க வேண்டும், உன்னுடைய துரோகம் இறங்க வேண்டும், உன்னுடைய வெளிவேடம் இறங்க வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான இந்த உலகத்தின் இன்பங்கள், உலகத்தின் இச்சைகள், இந்த உலகத்தினுடைய வாழ்வு இறங்குகிற போதுதான் நீங்கள் கடவுளை காண முடியும், நல்ல தரிசனம் கிடைக்கும். இல்லை என்றால் அதர்ம தரிசனமாக மாறும். இந்த தரிசனம் உங்களுக்கு நல்ல தரிசனமாக மாற வேண்டுமா? ஒரு தாபோர் மலை அனுபவமாக மாற வேண்டுமா? முதல் வாசகத்திலே கேட்ட அந்த வெளிப்பாடு, திருவெளிப்பாட்டிலே யோவானுக்கு கிடைத்த அந்த நல்ல தரிசனம், அதுதான் அன்னை மரியாள், அதுதான் நம் கடவுள். இப்படிப்பட்ட நல்ல தரிசனத்தை கொடுப்பவர் தான் நம் ஆண்டவர். இந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டவள் தான் அன்னை மரியாள். இதற்காகத்தான் நம் திருத்தந்தை, இப்போது இறந்த நம்முடைய மேனாள் திருத்தந்தை, நம்முடைய முதன்மை குரு அருமையாக சொன்னார், இந்த மாதாவினுடைய சக்தி, இந்த மாதாவுடைய சக்தி, அந்த மாதாவினுடைய பாதத்திலே தான் என் உடல் கூட புதைக்கப்பட வேண்டும். அந்த திருத்தந்தையினுடைய பிரான்சிஸ் மாதாவுடைய பக்தியை பாருங்கள். அவர் பரிசுத்தம், அவர் சொன்னதெல்லாம் பரிசுத்தம். இன்னைக்கு இந்த உலகத்துல பாருங்க, அவர் அப்படி அவருடைய முகம் ஒரு பிரகாசமான ஒரு முகம். திருத்தந்தை பிரான்சிஸுடைய முகத்தை பார்க்க ஒரு பிரகாசம். அங்கே பயம் இல்லை, அங்கே துரோகம் இல்லை, வெளிவேடம் இல்லை, அங்கே இந்த உலகத்தின் இச்சைகள் அவரை ஆட்டி படைக்கவில்லை. ஆண்டவருக்கு முன்பாக பரிசுத்தமாக இருந்தார். ஆண்டவருக்கு முன்னாடி பரிசுத்தமாக இருந்தார். இந்த உலகத்தையே அவர் மாதாவினுடைய மடியிலே ஒப்புக் கொடுக்கிறார். தன்னுடைய இறப்பின் வேளையிலும் கூட தன்னுடைய உடல் அங்கே தான் புதைக்கப்பட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டார். எதனால்? இன்னைக்கு நம்முடைய ஆசைகள் என்ன? நம்முடைய ஆசைகள் எப்படிப்பட்ட ஒரு ஆசைகள்? எப்படியாவது என் ஆண்டவரை காண வேண்டும், என் ஆண்டுடைய முகத்தை நான் காண வேண்டும். எப்போது? நன்றியுள்ளவர்களாய், நல்லவர்களாய், பரிசுத்தம் உள்ளவர்களாய், அந்த தூய்மையின் கடவுளை தூய்மையின் வழியாகத்தான் காண முடியும். ஆகவே எனக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்றால் உள்ளம் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், இந்த உடல் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், நம்முடைய வாழ்க்கை பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். நாம் நல்லவர்களாய் இருக்கிற போது ஆண்டவர் நம்மை விரும்புவதற்குரிய மக்களாக, ஏன் தானே வந்து நம் மத்தியில் குடிகொள்வார். அதுதான் பணிமயம். ஆண்டவர் தன் உறைவிடத்தை நம் மத்தியில் வந்து அமைப்பார். இன்னைக்கு முதல் வாசகத்தில் அதைத்தான் கேட்டோம். இன்னைக்கு நீங்கள் கடவுளை தேடி போக வேண்டாம், நீங்கள் கடவுளை தேடி போக வேண்டாம், அந்த கடவுள் உங்களை தேடி வருவார். நீங்கள் எப்போது நல்லவர்களாய், நன்றி உள்ளவர்களாய், தூயவர்களாய் இருக்கிறீர்களோ அப்போது அந்த ஆண்டவர் உங்களை தேடி வந்து உங்கள் மத்தியிலே குடிகொள்வார், உறைவிடம் அமைத்துக் கொள்வார். அப்படி அந்த ஒரு உள்ளத்தை ஆண்டவர் மாதாவிடம் பார்க்கிறார். மாதாவினுடைய மனது அந்த பணிமயம், பரிசுத்தம், அந்த நன்றியின் அடையாளமாய் இருந்ததால் தான் எல்லாம் வல்ல கடவுள், சர்வ வல்ல கடவுள் அவர் தானாகவே இறங்கி வந்து அன்னை மரியாளிடத்திலே குடிகொள்ளுகின்றார். அன்னை மரியாளை ஒரு தூய்மையின் பெட்டகமாக, இது ஆசீர்வாதத்தின் வாய்க்காலாக மாற்றுகின்றார். அந்த புனித மடிமயத்தாயின் பிள்ளைகளாகிய நாமும் ஏதோ வெளி ஆடம்பரங்களை கடந்து, இந்த உலகத்தின் இச்சைகளை கடந்து, இந்த உலகத்திலே தீமைகளை கடந்து நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த தாயை போல பணிமயமாக மாறுவோம், நல்லவர்களாய் மாறுவோம். அப்படி நல்லவர்களாய் மாறி நாம் எடுக்கிற இந்த நன்றி பலி, ஆண்டவருக்கு நன்றி சொல்கிற போது நம் வாழ்வு முழுவதும் ஆசியாய் மாறும். வாழ்வு முழுவதும் நீங்கள் மகிழ்ந்து கொண்டே இருப்பீர்கள், சிரித்து கொண்டே இருப்பீர்கள், ஆண்டவரை புகழ்ந்து பாடிக்கொண்டே இருப்பீர்கள். இப்படிப்பட்ட ஒரு பரிசுத்தமான ஒரு அனுபவத்திற்காக நம்மையே பணிமய தாயின் பாதத்தில் ஒப்புக் கொடுப்போம். இந்த ஆண்டு முழுவதும் நாம் ஆசியாய் மகிழ்ச்சியாய் வாழ பணிமய தாய் தொடர்ந்து நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.